10வது மாதத்தில் அடியெடுத்து வைக்கும் காசா போர். சோர்வடையாமல் வீர சமர் புரியும் காசா போராளிகள். இஸ்ரேல் தரப்பு அண்மை பலி விவரங்கள். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக முற்றுகையிடப்பட்ட நிலம் காசா. தனி நாடு கிடையாது. ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு நடுவே அரை நூற்றாண்டை கடந்துவிட்டது. அந்த துண்டு நிலம் மீது கடந்த அக்டோபர் 8ஆம் தேதி போரை அறிவித்தது இஸ்ரேல். தற்போது 9 மாதங்கள் முடிந்து 10வது மாதத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளது இஸ்ரேலின் தாக்குதல்கள். சில ஆயிரம் பேர்களை மட்டுமே கொண்ட ஹமாஸ் படையை சில மாதங்களில் இஸ்ரேல் வீழ்த்திவிடும் என உலகம் நம்பிய நிலையில் தற்போது 275 நாட்கள் கடந்துவிட்டது. 275வது நாளிலும் இஸ்ரேல் தரப்பில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர் காசா போராளி குழுக்கள். அப்படியென்றால் இத்தனை நாட்கள் இஸ்ரேல் படைகள் என்னதான் செய்து கொண்டிருந்தன? பொதுமக்களை மட்டுமே குறிவைத்து கொன்று கொண்டிருந்தார்கள். போராளி படைகளுடன் அவர்கள் மோதி முழு வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்த இஸ்ரேல் வீரர் மற்றும் காயமடைந்தவர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ரஃபாவில் நடைபெற்ற சண்டையில் கம்பெனி கமாண்டராக இருந்த மேஜர் ஜலா இப்ராஹிம் என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து கொல்லப்பட்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் எண்ணிக்கை 326ஆக உயர்ந்துள்ளது. இதற்கிடையே ரஃபாவில் கவச வாகன படைப்பிரிவு கமாண்டர் லெப்டினன்ட் கர்னல் டேனியல் எல்லா என்பவரும் படுகாயம் அடைந்துள்ளனர். பாலஸ்தீன் போராளி குழுவைச் சேர்ந்த ஸ்னைப்பர் குறிப்பாய்த்து சுட்டதில் உயிர் பிரியும் நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தங்களது தாக்குதல் விவரங்களை பாலஸ்தீன் குழுக்கள் வெளியிட்டுள்ளன. காசா சிட்டியின் அல் சுஜேயா பகுதியில் இஸ்ரேலின் மெர்காவா டாங்கியை தங்களது அல் யாசின் என்ற கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக தகர்த்துள்ளதாக ஹமாஸின் அல் கசாம் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை ஹமாஸ் பாலஸ்தீனில் உருவாக்கிய பிரத்யேக ஏவுகணை ஆகும். இதேபோல் ரஃபாவில் அல் யாசின் ஏவுகணை மூலம் மற்றொரு மெர்காவா டாங்கியை தகர்த்ததாகவும், அதே பகுதியில் மூன்றாவது மெர்காவா டாங்கியை ஷாவாஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் என்ற ஏவுகணை மூலம் தகர்த்துள்ளதாக அல் கசாம் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதேபோல் அல் சுஜேயா பகுதியில் இஸ்ரேல் படையினர் மீது எரிகணைகள் மூலம் தொடர் தாக்குதல் நடத்தியதாக மற்றொரு போராளி குழுவான அல் குத்ஸ் படை தெரிவித்துள்ளது. இதேபோல் தெற்கு எல்லையான ரஃபா நகரத்திலும் கவச வாகன எதிர்ப்பு ஏவுகணைகள் எரிகணைகள் மூலம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுடன் நேருக்கு நேர் சண்டையிட்டதாக அல் குத்ஸ் படை தெரிவித்துள்ளது. இதேபோல் அல் சுஜேயா பகுதியில் இஸ்ரேல் கவச வாகனங்கள் மீது எரிகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக மற்றொரு போராளி குழுவான அல் அக்ஸா தியாகிகள் படை அறிவித்துள்ளது. அதேபோல் காசா சிட்டி பகுதியில் 107 மில்லிமீட்டர் ராக்கெட்டுகள் எரிகணைகள் மூலமாகவும் ரஃபாவில் தகுந்த ஆயுதங்கள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை அறிவித்துள்ளது. இதேபோல் அல் சுஜேயா பகுதியில் இஸ்ரேல் படைகள் மீது 60 மில்லிமீட்டர் மோர்டார்ஸ் எரிகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக மற்றொரு போராளி குழுவான அபு அலி முஸ்தபா படைப்பிரிவு தெரிவித்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.